ஹாய் கைஸ், முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புரி ஜெகநாதர் பாண்டுரங்கன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து பான் படைக்க மாட்டாங்க. எல்லா பிரசாதமும் படைப்பாங்க, பொங்கல், பூரி அப்படி இப்படின்னு நிறைய எக்கச்சக்கமாக இந்த பலகாரங்கள் படைப்பாங்க. ஆனால் பான் கடைசியில் படைக்கிறது இல்லை. அந்த பாண்டுரங்கன் கோயில், ஜெகநாதர் கோயிலுக்கு வெளியே போட் கடை போட்டிருக்கவர் ஒரு பான் வியாபாரி, அவர் பேர் பண்டாதாஸ், சரிங்களா. அவரை வந்து என்ன பண்றாங்க, அவர் யோசிக்கிறார், ஏன் சாமிக்கு வந்து இந்த பான் மட்டும் படைக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம ஊர்ல பீடான்னு சொல்லுவாங்க, ஏன் அது மட்டும் படைக்கிறது இல்லை அப்படின்னு யோசிக்கிறார். போய் சாமி கிட்ட வேண்டிக்கிறார், சாமி எனக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஆனால் எனக்கு வந்து உனக்கு பான் படைக்கணும், அதுக்கு நான் ஒரு சின்ன கருவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். வேண்டினவுடனே என்ன ஆச்சு, நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அழகான பசங்க, ரொம்ப அழகா ரொம்ப தேஜஸா இருக்காங்க. இந்த பண்டாதாஸ் வீட்டுக்கு வந்து எனக்கு ரெண்டு பான் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு போறாங்க. இதே தினசரி வழக்கமா நடக்குது. அப்ப என்ன ஆச்சு, இந்த பாண்டுரங்கனுக்கு வந்து பூஜை செய்யற பூசாரி இதை கவனிக்கிறார். கவனிச்சுட்டு இந்த பண்டாதாஸ் கிட்ட வந்து, ஏங்க என்னங்க இது, யார் இந்த ரெண்டு பேரு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு இந்த பண்டாதாஸ் சொல்றாரு, இந்த ரெண்டு பேர் தினமும் வருவாங்க, வந்து வந்து என்கிட்ட பான் வாங்கி சாப்பிடுவாங்க, நான் காசு கூட வாங்குறதில்ல, ஏன்னா இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னாச்சு, இந்த பூஜாரி என்ன சொல்றாரு, நீங்க எப்படிங்க சும்மா கொடுக்கலாம் பா இந்த பானை, நீங்க வியாபாரி தானே, காசு வாங்கிட்டு கொடுங்க, காசு இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பொருள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அடுத்த நாள் இந்த ரெண்டு பேர் வராங்க, ரொம்ப தேஜஸா இருக்கிறவங்க வராங்க. இந்த பாண்டாதாஸை பாக்குறாங்க, பார்த்து ரெண்டு பான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே இந்த பண்டாதாஸ் சொல்றாரு காசு கொடுங்கன்றார். உடனே அந்த பசங்க வந்து இல்லை எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னோடனே இந்த பண்டாதாஸ் சொல்றாரு, உங்களுடைய துணியை கொடுத்துட்டு போங்க, நான் வந்து இந்த நீங்க நாளைக்கு காசு கொண்டு வந்து கொடுக்கும்போது நான் இந்த துணியை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அது முடிஞ்சிருது, அவங்க அவங்களுடைய துணியை கொடுத்துட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில இந்த இதை ஓப்பன் பண்றாங்க, இந்த கோயிலை கோயிலை ஓப்பன் பண்ணா பாண்டுரங்கன் மேலேயும் பலராமர் மேலேயும் போட்டிருந்த அந்த துண்டு காணோம். அப்ப அந்த வந்த ரெண்டு பேர் யாருன்னா கிருஷ்ணரும் பலராமன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அன்னையிலேருந்து நம்ம ஜ புரி ஜெகநாதருக்கு பான் படைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.